ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அதிரடியாக டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார். டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் விசிகவினுடைய தலைவர் இதை அறிவித்திருக்கிறார். அப்படின்னா நேரடியாக அவர் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லல. முதலமைச்சரை சந்திப்பதற்கு 40 நிமிடங்களுக்கு முன்பாக இந்த அறிக்கை என்பது அதிரடியாக வந்ததற்கு என்ன காரணம்? எதற்காக 6 மாத காலம் டிஸ்மிஸ், இந்த முடிவை எடுத்தது யார்? விசிகா இன்னமும் திமுக கூட்டணியில் தான் நாங்கள் தொடரப்போகிறோம் என்பதை மற்றும் ஒரு முறை உறுதிப்படுத்தி இருக்கிறதா? ஆதவ் அர்ஜுனா விஜயோடு இணைந்து அந்த மேடையில், விகடன் மேடையில் நடத்திய கணக்கு என்பது தவிடுபொடி ஆக்கி இருக்கிறதா? அதை தவிடுபொடி ஆக்கி இருக்கிறாரா முதலமைச்சர் MK Stalin அவர்கள்? விசிகாவில் அடுத்த கட்டமாக இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? விசிகாவில் மூத்த தலைவர்கள் நினைத்ததை சாதித்திருக்கிறார்களா? ஓரம் கட்டப்படுகிறாரா ஆதவ் அர்ஜுனா? திமுகவினுடைய ஆட்டமாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறதா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஆதவ் அர்ஜுனா கடந்த 4-5 நாட்களாக அவர் தான் பேச பொருள்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா விஜய் மேடையில் வச்சுக்கிட்டு விஜய் திமுகவை திட்டினதை விட இவர் திட்டினது அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமாக மாறியது. திமுகவை நீங்கள் கேள்வி கேட்டுக்கலாம், கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டு உங்கள் கட்சி தலைவர் சொல்லாததெல்லாம் நீங்கள் சொல்றீங்க அப்படிங்கிறதான் பிரச்சனையாச்சு. இப்போது விசிகவினுடைய தலைவர் தொல் திருமா விட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையை நம்ம பார்க்கலாம். ஒழுங்கு நடவடிக்கை அறிவிப்பு அப்படின்னுட்டு அவருடைய கட்சியினுடைய லெட்டரேட்ல வந்திருக்கு. கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா கடந்த அவர்கள் அண்மை காலமாக கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது தலைமை நிர்வாகத்தின் கவனத்துக்கு தெரிய வந்தது. அதாவது அவர் தொடர்ந்து இங்க விசிகாவுக்கு எதிராக, விசிகாவினுடைய நலன்களுக்கு எதிராக செயல்படுறாருன்னு தெரிய வந்துதான். இது குறித்து 7/12/2024 அன்று கட்சி பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்களுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது. கட்சியில அவங்க அது முன்னணினா இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மற்ற அங்க இருக்கக்கூடிய தலைமை நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லாருமா இணைந்து ஒரு கூட்டம் கூட்டியிருக்கிறார்கள். 7/12 அதாவது சனிக்கிழமையே அது நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களை மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும், அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன்கள் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்கள் உருவாகி இருக்கிறது. இது ரொம்ப முக்கியமானது. ஆதவ் அர்ஜுனா சரியா தானே பேசுறாரு, அதுக்கே நீங்க அவர் மேல அவர் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சாரார் பேசுறாங்க. ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆதரவாகவே பல பதிவுகள் விசிகால இருக்கக்கூடியவர்களும் கூட இட்டு இருக்கக்கூடியது பார்க்க முடியுது. அந்த ஆள் அப்படின்னு உதயநிதி அவர்கள் பேசியதற்கு அதை கண்டிச்சு விசிகால இருக்கக்கூடியவர்கள் சமூக வலைதளங்களை இட்ட பதிவும் பார்க்க முடிஞ்சுது. இதை நம்ம எங்க கேள்விக்குள்ளாக்குறோம் அப்படின்னா, அவர் கரெக்டாக தானே பேசுறாரு, அவர் பேசுனது என்பது தொடர்ந்து விசிகா முன்னெடுத்து வந்தது தானே அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும் கூட இன்றைய டேட்டுக்கு விசிகா வரக்கூடிய தேர்தலில் தனித்து நிற்க போகிறதா அப்படின்னா அதுக்கான விஷயம் இல்லை. பிஜேபி அங்கே இருக்கிற வரைக்கும் இங்கே நம்ம வலிமையான ஒரு கூட்டணியில் பாஜக இங்கே காலூன்றாமல் இருப்பதற்காக திமுக கூட்டணியில் தொடர்வது என்பது இப்போதைக்கு 2026 தேர்தலும் திமுக கூட்டணி தான் என்பது விசிகாவினுடைய திட்டமிடப்பட்ட முடிவாக இருக்கக்கூடிய சூழலில் அடுத்த 1.5 வருஷத்துக்கு நீங்க அந்த கூட்டணியில தான் பயணிக்க போறீங்க. அதுக்கு பிறகும் அப்படின்னா இந்த ஆட்சிக்கு எதிராக நீங்கள் தொடர்ந்து பேசுவது என்பது தனிப்பட்ட முறையில் உதயநிதியை சேலஞ்ச் பண்றது அப்படிங்கிறது அல்லது ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கத்தை சேலஞ்ச் பண்றதுங்கிறது வேறு குரலாக ஒலிக்கும் போது அது இது திரும்ப திரும்ப என்ன டிபேட் வருதுன்னா திரும்ப சொல்லி கொடுத்து தான் பேசுறாரு, திரும்ப தான் இவரை பேச வச்சுட்டு வேடிக்கை பார்க்கிறாரு, அவருடைய ஆசீர்வாதம் இல்லாம இது நடக்குமா அப்படிங்கிற கேள்வி வர்றதுனால கட்சியினுடைய தலைவரின் மீதான விமர்சனங்களாக தலைமையின் மீதான பொதுவெளி விமர்சனமாக ஆதவ் அர்ஜுனா பேசியது மாறி இருக்கிறதுன்னு திருமாவளவன் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிடுகிறார். டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் இத்தகைய போக்குகள் கட்சி பொறுப்பாளர்களிடையே நிலவும் கட்டுக்கோப்பை சீர்குலைக்கும் வகையில் கட்சிக்குள்ளேயே ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. கட்சி இன்னைக்கு 2 ஸ்டாண்ட் எடுத்தவர்களாக மாறி இருக்கிறதா என்கிற கேள்வியை திருமாவை நோக்கி பலரும் எழுப்பும் பொழுது அது இருக்கு அப்படிங்கிறத திருமா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது தலைமை ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா சரி, சில காரணங்களுக்காக எடுத்திருக்காங்க, நம்ம இப்போ போய் வேலையை பார்ப்போம்னு போகாம அதை நம்ம வேற விஷயமா செய்யலாம், நம்ம தனியாக போகலாம், இல்லை வேற கூட்டணிக்கு போகலாம், அது அதிமுக கூட்டணியாக இருக்கலாம், இல்லை விஜய் கூட்டணியாக இருக்கலாம், இல்லை தனித்தே போட்டியிடலாம், இல்லை ஒரு மூணாவது அணி, இப்படி இதெல்லாம் ப்ரப்போசல்ஸ் வருதா என்னங்கிறத அவர் தெளிவுபடுத்தலைனாலும் கட்சியில் இப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு அவர் சொல்லக்கூடிய கருத்தில் உடன்பாடு உடையதாக பொறுப்பாளர்களை இரண்டாக பிளவுபடுவதற்கு அல்ல அங்கங்கே ஒவ்வொரு ஃபேக்ஷனாக இவர் சொல்றத மாதிரி அதுக்கு குரல்கள் நாளைக்கு வலிமையடைய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக ஒரு தாக்கத்தை கட்சிக்குள்ளே ஏற்படுத்தியுள்ளது. அதனால் கட்சிக்கு இது ஒரு தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் என்கிற சூழலையும் உருவாக்கி உள்ளது. ஆதவ் அர்ஜுனா போன்று கட்சியினுடைய கட்டுக்கோப்பை குலைக்கும் வகையில் தலைவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருங்க, அவர் அறிவிக்கட்டும் என்று சொல்லாமல் அதுக்கு அவர் ஒரு ஸ்டாண்டை சொல்லிட்ட பிறகு, ஏன்னா திரும்ப திரும்ப 8 பக்க அறிக்கை, 10 பக்க அறிக்கை, 11 பக்க விளக்கம், இப்படியெல்லாம் அவர் தொடர்ந்து விடுவதற்கான ஒரு இடத்திற்கு அவரை தள்ளியது ஆதவ் அர்ஜுனாவுடைய பேட்டிகள் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்போ அப்படியான சூழல்ல இதை திரும்ப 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 இது ஆதவ் அர்ஜுனாவை போல நாளைக்கு மற்றவங்க செஞ்சிடக்கூடாது என்பதற்கான ஒரு எச்சரிக்கையாகவும் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. இத்தகைய சூழலை கருத்தில் கொண்டு கட்சியின் நலன்களை முன்னிறுத்தி கட்சி தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர்கள் ஆகிய மூவர் உள்ளடங்கிய தலைமை நிர்வாக குழு, விசிகவினுடைய தலைமை நிர்வாக குழு கூடியிருக்கிறது. அதில் வந்து கட்சியினுடைய தலைவராக டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள், அதே போல் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் அப்படின்னா டாக்டர் டி ரவிக்குமார் எம்பியா இருக்கிறவர், அதே போல் திரு சிந்தனை செல்வன் அவர்கள், இவங்க 2 பேருமே பொதுச் செயலாளர்கள். இந்த 3 பேர் அடங்கிய குழு, திரு Thiruma, அதே போல திரு ரவிக்குமார், திரு சிந்தனை செல்வன் ஆகிய 3 பேர் அடங்கிய குழு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது. எடுத்த யுனானிமஸ் டிசிஷனோ அல்லது அதில் 2:1 ஓட்டா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பட் முடிவு எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார். He is suspended from the party for next 6 months. 9/12 அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா மே மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் அவருக்கான இடைநீக்கம். ஒருவேளை இதுக்கு நடுவில் அவர் கொஞ்சம் அமைதியாக இருக்காரு, இல்லை கட்சியினுடைய விஷயங்களுக்கு மன்னிப்பு கோர்றாரு அப்படின்னா விருப்பப்பட்ட நாட்டில் சேர்க்கறதுனால அவங்க சேர்த்துக்கலாம். அது அவங்க கட்சியினுடைய முடிவாக இருக்கும். இதில் இப்போ இப்படியாகத்தான் இந்த அறிக்கை வந்திருக்கிறது. திரும்ப அவர்கள் கையொப்பமிட்டு 9/12/2024 நீ தேதி போட்டு தான் இந்த அறிக்கை ரிலீஸ் ஆகுது. இதில் ஒரு நம்ம ஹைலைட் இதனுடைய ப்ராக்ரஸ்ல என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா இதை எதிர்பார்த்தாரா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. ஏன்னா விகடன் வெளியீட்டு விழால விஜய் பேசியதை விடவும் ஆதவ் தான் கவனிக்கப்பட்டார். கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே நீங்க இதை பேசுறீங்க, அதனால கேள்வியாக எழுந்தது. அப்பவே அரசியல் நோக்கர்கள் என்ன சொன்னாங்கன்னா 2 பாயிண்ட் தான் இருக்கு. ஒன்று, ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும், இல்லை என்றால் விசிகா இந்தியா கூட்டணியிலிருந்து திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும். இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசியல் நோக்கர்கள் வச்சாங்க. அதுல முதல் ஆப்ஷனாக ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் என்கிற ஆப்ஷனை திரும்ப எடுத்திருக்கிறார். இதுல என்ன அப்படின்னா, நேற்று நைட்டு கூட திரும்ப ஆதவ் அர்ஜுனா விட்டு கொடுக்கல. நேற்றைக்கு இரவு அவர் சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா கட்சி பொறுப்பில் தான் இருக்கிறார். நேற்று நைட்டு பிரஸ் மீட்ல பேசுறாரு, ஆதவ் அர்ஜுனா கட்சி பொறுப்பில் தான் இருக்கிறார், தொடர்பிலும் இருக்கிறார். ஒரு முறைக்கு இருமுறை பரிசீலித்த பிறகு ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை குறித்து முடிவு அப்படின்னு திரும்ப அவர்கள் நேற்றைக்கு இரவு கூட பேசுறாரு. இன்னைக்கு காலையில வேளச்சேரியில இருந்து அவர் கிளம்புறாரு. ஏன்னா தலைமையகத்துல இருந்து அவர் என்ன பண்றாரு, முதலமைச்சரை சந்திக்க, அவரை இன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. ஸோ செக்ரட்டரியேட் போய் அவர் சந்திக்க போறாரு. அசம்பிளியில் போயிட்டு அங்கே செக்ரட்டரியேட்ல சந்திக்கிறது பிளானு. கிளம்புறதுக்கு முன்னாடி வேளச்சேரியில் உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இப்போ 16-20 பேர் வரைக்கும் இறந்துட்டாங்க வெள்ளத்தில், பாதிக்கப்பட்டது இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இவங்க கட்சியின் சார்பில் 10 லட்ச ரூபாய் நிதி அளிக்கிறாங்க. 2 MP 4 MLA, எம்பிக்களோட 2 மாத சம்பளம், எம்எல்ஏக்களுடைய 1 மாத சம்பளத்தை சேர்த்து கட்சி சார்பில் பணத்தை கொடுத்து 10 லட்ச ரூபாய் நிதி கொடுக்க போறாங்க. மீட் பண்ண போறதுக்கு முன்னாடி கிளம்பும் போது சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா மீது என்ன நடவடிக்கை அப்படின்னா, அதை நாங்கள் அப்படி பொது வெளியில சொல்ல முடியாது, கட்சிக்குள்ள நாங்கள் ப்ராப்பராக முடிவு எடுத்துட்டு தான் அதை கம்யூனிகேட் பண்ணுவோம்னு அவர் சொல்லிட்டு கிளம்புறாரு. அடுத்த 10வது நிமிடத்துக்குள் சமூக வலைதளத்தில் இந்த அறிக்கை என்பது, அதாவது ஆதவ் அர்ஜுனா நீக்கம் செய்யப்பட்ட கடிதம் என்பது வெளியில் வருகிறது. முதலமைச்சரை சந்திப்பதற்கு அவர் இங்கிருந்து கிளம்பி அங்கே போய் ரீச் ஆகிறதுக்குள்ள இது வருது அப்படிங்கிறத அந்த டைமிங்கை நம்ம கொஞ்சம் அப்ராப்ரியேட்டாக கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ முதலமைச்சர் சந்திப்பு ஆக்சுவலாக இது காலையில் 9 மணிக்கு சந்திப்பதாக இருந்தது. பிறகு 1 மணி, ஏன்னா 9:30 அசம்பிளி இருந்ததுனால பின்னாடி சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நகர்ந்து போனதாக சொல்லப்பட்டது. இப்போ முதலமைச்சரை சந்திப்பதற்கு முன்பாகவே ஆதவ் அர்ஜுனாவுடைய நீக்கம் என்று சொன்னால், ஆதவ் அர்ஜுனா பேசியதுன்னா இதுக்கு முன்பாக பேசிய போது ஆராசா அவர்கள், மரியாதைக்குரிய நாடாளுமன்ற மூத்த உறுப்பினர், அவர் வந்து எதிர்த்து அப்படிங்கிறத தாண்டி கண்டிச்சு சில விஷயங்களை பேசியிருந்தார். இப்போ இது அகைன் அப்படி வரும்பொழுது அப்படி ஒன்று வருமானம் எதிர்பார்த்தா நேரடியாக உதயநிதியை சேலஞ்ச் பண்ணக்கூடியதாக இன்றைக்கு இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் பார்த்தா மூன்றாவது இடம் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அவை முன்னவர் துரைமுருகன், மூன்றாவதாக துணை முதலமைச்சர் அப்படிங்கிற வகையில் உதயநிதி அவர்களை உட்கார வச்சிருக்கிறாங்க. ஸோ ஆர்டர் மாறிடுச்சு. ஆச்சா, இந்த உதயநிதி நாளைக்கு வருவதை சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துக்கு அது வர்றதுனால நேரடியாக நடவடிக்கை அப்படிங்கிறது தான், அதில் நெகோசியேஷனே கிடையாது என்கிற இடத்திற்கு திமுக வந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி விசிகாவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான். ரெண்டு தலைவர்களும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற இடமாக அந்த இடம் மாறி தொக்கி நிற்கிது. இப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கு அடுத்த வாய்ப்பு என்ன? அவர் ஒரு காலத்தில் அவரே கிளைம் பண்றார், திமுகவை ஆட்சியில் அமர வைத்ததில் எனக்கு பங்கு இருக்கிறது, பிகேவோட நாங்கள் சேர்ந்து பயணப்பட்டிருக்கோம், பிரசாந்த் கிஷோர் பாண்டே கூட நாங்கள் பயணப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது, இதெல்லாம் அவர் கிளைம் பண்றார் இல்லையா? இப்போ அடுத்தது யாரை அவர் அந்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு போக போறார் அப்படிங்கிற அடுத்த கொஸ்டின் ரைஸ் ஆகும். அப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா விஜய் கட்சி, ஏன்னா விஜயில மேடையில் வச்சுட்டு அது அம்பேத்கர் குறித்து அவங்க எவ்வளோ பேசினாங்க அந்த மேடையில் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீதியரசர் சந்துரு அவர்கள் மட்டும்தான் டு the point பேசினார். அரசியல் அங்கங்கே டச் பண்ணிக்கிட்டு ரியல் டைம்ல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா அது வேற. அது முழுக்க முழுக்க எதுக்கான லைம் லைட்டாக மாறுச்சு அப்படின்னா விஜய் ஒரு மைலேஜ் கொடுக்கறதுக்கானதாகவும் மாறியதாகத்தான் நம்ம அந்த கூட்டத்தையே பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போ அப்படியான இடத்திலிருந்து அதுக்கான விலையை இவர் கொடுத்திருக்கிறாரா அல்லது விரும்பி இது செய்யப்பட்டதா என்கிற இடமும், அவருக்கு தாவேக்காவில் பொறுப்பளிக்கப்படுமா அப்படிங்கிறது தான் அடுத்த சப்கொஷனாக எழுந்திருக்கிறது. இப்போ என்ன அப்படின்னா திருமா அவர்கள் ஒட்டுமொத்தமாக லார்ஜர் குட் அப்படிங்கிற இடத்திலிருந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும். ஏன்னா இன்னைய டேட் வரைக்கும் ரொம்ப ஒரு பகிரங்கமான ஒரு அதிரடியான எதிர்கட்சி அரசியலை எடப்பாடி அவர்கள் முன்னெடுத்திருக்கிறாரா? ஒப்பீட்டளவில் எடப்பாடி அவர்கள் சிஎம்ஆர் இருந்த போது ஸ்டாலின் அவர்கள் முதல்ல எதிர்கட்சி தலைவராக என்ன பண்ணாரோ அதுல 10% வரைக்கும் மேட்ச் பண்றாங்களாங்கிற கேள்வி இருக்கு. பிஜேபி அண்ணாமலை எல்லாம் 3 மாசம் இருந்தது, இப்போ அண்ணாமலை வந்த பிறகும் கூட அவரே இப்போ மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கு. அப்போ திமுகவுக்கு எதிராக இன்றைக்கு ஒரு வலுவான அணி தவெக அவர் அடுத்து ஏதாவது பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு வீட்டில் நிவாரணப் பொருள் கொடுத்தா அதுதான் அரசியலாக இருக்கும். அதை தாண்டி ஒரு அரசியலும் கிடையாது. ஆச்சா, ஸோ இப்படியான நேரத்தில் நீங்கள் எந்த அணிக்கு மாறினாலும் இதில் அவர் ஆப்வியஸாக பிஜேபி கூட போக மாட்டார் அப்படிங்கிறத எடுத்துட்டாலும் மீதி 2 பேர் ரூல் அவுட் பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினைச்சாலும் விட்டபிலிட்டி கொடுக்குற சீட்டுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக எம்எல்ஏ காணது அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? அந்த இடத்தில் நிற்கக்கூடியது யாராக இருக்கிறது என்று சொன்னால் திமுக கூட்டணி தான். இன்னைக்கு வரைக்கும் பர்செப்ஷன் வைஸும் ஆப்டிக் வைஸும் அவங்க அப்படிதான் இருக்காங்க. மக்கள் அப்படிதான் ஓட்டு போட போறாங்களாங்கிறத 26ல் அவங்க குத்தும் போது தான் தெரியும்னு வச்சுக்கோங்க ஓட்டை.
ஆனால் இந்த இடத்துல வின்னபிலிட்டிங்கிற இடத்துல இருந்து திரும்ப ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். ஆனால் இது இவ்வளவு இழுக்க விட்டது அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் அது வந்து பலவிதமான பிரச்சனைகளை பலவிதமான விவாதங்களை கிளப்பி விட்டது அப்படிங்கிறது நம்ம மறுக்க முடியாத ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இப்போ இது விசிகா கட்சியினுடைய நலனுக்காக எடுத்திருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்றாங்க அப்படின்னா இவ்வளவு நாட்கள் அவர் தொடர்ந்து பேசியது அப்படிங்கிறதுல இருந்து கட்சி தள்ளி நிற்கிறதா? ஏன்னா இதுக்கு முந்தின ஸ்டெப் என்னவா இருந்ததுன்னா அவர் பேசியது அவருடைய சொந்த கருத்து அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் முன் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அதை தாண்டி அவர் பேசியது அவருடைய சொந்த கருத்து அப்படிங்கிறத தாண்டி அவர் பேசியது என்பது நடவடிக்கைக்குரியது 6 மாத காலம் சஸ்பென்ஷன் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் இப்போ பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. ஸோ இந்தியா கூட்டணி is intact அப்படின்னு ஒரு முறை காட்டுவதற்காகவும் முதலமைச்சரை சந்திக்க போவதற்கு முன்பாக நீக்கிவிட்டு போவது அப்படிங்கிறது ஆக்சுவலாக இன்னைக்கான சந்திப்பு என்பதே அஃப்கோர்ஸ் இது அவங்க முன்னாடியே கூட செஞ்சிருந்திருக்கலாம். புத்தக வெளியீட்டுக்கு முன்பாகவே கூட வெள்ளம் வந்து மத்திய குழுலாம் வந்துட்டு போச்சு, அப்போ கூட பேசியிருந்திருக்கலாம். ஆனால் அந்த புத்தக வெளியீட்டுக்கு பிறகு ஒரு ஃப்ளட் கேட்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த முரண்களை சரி செய்வதற்கான ஒரு முயற்சியை திரும்ப எடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். மாதவனுடைய எதிர்காலம் அவருக்கு பிரச்சனை இல்லை. இங்கே திமுக ஒரு ஜெகத் ரட்சகனை போல அவர் யாருக்கான ஒரு புரவலராக மாறப்போகிறார் அப்படிங்கிற அடுத்த கேள்வி தொக்கின்னு இருக்கிறது. அதற்கான பதில் என்னவாக போகிறது? விஜய் அவரை உள்ள கூப்பிட்டுக்கிறாரா? ஏன்னா மேடையில் விஜய அவ்வளவு இதாக பேசுனது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அது அப்படி நகர்ந்தால் அதற்கு பிறகு என்ன ஆகிறது? அவருக்கான இடம் என்பது வெறும் ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டு தானா, இல்லை அதை தாண்டிய அரசியல் அபிலாஷைகள் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த காலத்தில் அன்வைண்ட் ஆகும்போது தான் தெரியும். வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அதை தாண்டி அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் விஷயங்கள் இதெல்லாம் எப்படி நகர்கிறது அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். திமுக நினைத்ததை செய்திருக்கிறதா என்கிற கேள்வி, உதயநிதிக்கான சேலஞ்ச் அது இன்டர்னலாக வந்தாலும் எக்ஸ்டர்னலாக வந்தாலும், ஏன்னா இப்போ விஜய் பேசினதுக்கு வரிசையாக எல்லா அமைச்சருக்கும் பதில் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவங்க அப்படி டீல் பண்ணல, கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறதுனால. ஸோ யாரை வச்சு டீல் பண்ணுவோம் அங்கே டீல் பண்ணிக்கிட்டாங்க என்பதாக அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஃபர்தராக அது எப்படி நகருது, யார் இதை ஆதரிக்க போகிறா, யார் இதை எதிர்க்க போகிறா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.